அவர் வந்து எனக்கு தம்பியா இருந்தாலும் நமக்கு எல்லாம் அண்ணன் தான். ஏன்னா ஏன்னா அண்ணங்கிறது என்ன, வழிநடத்தி செல்வார், நம்ம குடும்பத்தை வழிநடத்தி செல்வார்.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் தப்பு தான்.
இவர் வந்து நம்ம சமுதாய மக்களை வழிநடத்தி செல்றார். அதனால இவர் வந்து வயசுல கம்மியா இருந்தாலும் நம்ம இவரை வந்து அண்ணன் மாதிரிதான் எல்லாரும் நினைச்சு அறிவுரை வழங்கி போறாங்க. அது வந்து அவருடைய அறிவுரையெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஒரு எழுச்சி மிக நம்ம சமுதாயத்துல வந்து நாங்க வந்து ஃப்ரண்ட் ரன்னர் கிடையாது. நாங்கெல்லாம் ஒரு ஆபீஸுக்கு வேலை பார்த்துட்டு ஒரு முன்னோடி வந்து நிற்க மாட்டோம். நம்ம சமுதாயத்துக்கு எது ஒரு பிரச்சனைனாலும் இப்போது உள்ள தலைவர்களை வந்து முன்னோடியா வந்து முன்னோக்கி முன் வந்து நிற்கிறவரு நம்ம தம்பி பேசுங்க. அவர்கள் வந்து நம்ம இந்த சமுதாய கட்டடத்தை பார்வையிடுவதற்காக வந்துள்ளதால் அவர்களுக்கு நம் அனைவரும் சார்பாக கொடுத்த இவர் வந்து அரசாங்கத்துல சரி பல்வேறு இதுல எந்த வித தடங்கள் பண்ணா கூட அதையெல்லாம் தகர்த்து எழுந்து மீண்டு வந்து வந்துகிட்டே இருக்காரு, விடவே மாட்டாரு. ஒரு மேல வரைக்கும் வருவாரு. நீ எப்பயுமே வந்து ஒரு நம்ம பசும்பொன் முத்துராமலிங்கர் ஐயா மாதிரி ஒரு பெரும் தலைவரா வர வேண்டும் என்றுதான் என்னோட ஆசை. வாழ்த்து வணங்குகிறேன்.
நம்ம மக்களுக்கு நல்ல அறிவுரை சொல்லி எல்லாத்தையும் நல்வழிப்படுத்தணும். அதுதான் உங்களுடைய செயல்பாடு நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
அதுதான் முக்கியம்.
அந்த அண்ணாச்சி சக்திவேல் அண்ணாச்சி பத்தி நான் பழகுனதுல வந்து அதாவது அவரை மாரி எப்படின்னா நிறைய பேர் நம்ம ஆளுங்கள்ல கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் சந்திச்சிருப்பேன், வச்சிருப்பேன், பெரிய ஆளுங்களும் சந்திச்சிருப்பேன். ரொம்ப மென்மையா சமுதாய உணர்வு உள்ள அந்த சமுதாய உணர்வு வந்து என்னன்னா ஆழமா இப்ப நம்ம என்ன பண்றோம், சண்டை போடுதான் வைக்க எதிர்ப்பா ஒரு இதா இருக்கும். ஆனா மிகவும் ஒரு மிக ஆணித்தரமான ஒரு சாதியை பற்றி வந்து இது இப்படிதான் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுல அவரை பத்தி நான் நிறைய வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். 4 வார்த்தை 5 வார்த்தை தான் பேசுவாரு. ஆனா அந்த 5 வார்த்தையிலே இந்த சமுதாயத்தை நம்ம மதுரையில போய் உட்காரும் போது பேசும்போது நல்லா சந்திக்கும் போது கூட அந்த வார்த்தை பேசும்போது கூட அந்த சமுதாய நலன், அதாவது இந்த நம்ம வந்து பேஸ் பண்றது சொல்லுவோம்ல, அது பேஸ் பண்ணதான் அவங்க போய் நிற்கும், அதை பத்தி தான் பேசுவார். பில்டிங் வந்து பேச நினைக்க மாட்டாரு. அடிமட்டம் ஸ்ட்ராங்கா இருக்கணும் நம்ம, அதைத்தான் அண்ணன் எப்போதுமே ஒரு கருத்தா சொல்லுவாரு. அதுவும் அந்த துளசிப்பட்டி நம்ம துளசிப்பட்டி நம்ம ஐயா முதலமைச்சர் வந்த ஊரு அப்படிங்கிறதுலாம் அதுக்கப்புறம் தான் ஐயா அண்ணன் வந்து பார்த்தா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அதை நினைக்கும் போது அவர் சொன்னாரு. அப்போ கிட்டத்தட்ட வருஷத்துக்கு முதல்ல சொல்லும் போது, ஐயா இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு, இதை நம்ம சரி பண்ணணும், வைக்கணும் போகணும், நம்ம தலை சாய்வுக்குள்ள முக்கியமான தலை சாய்வுக்குள்ள நம்ம அதை சரி பண்ணிடணும் அடுத்த தலைமுறைக்குனாரு. அதை இவ்வளவு விரைவா கொண்டு வந்தாரு அண்ணன். உண்மையில என்றென்றும் உங்க உசுர் போற வரைக்கும் நாங்க எல்லாரும் கூட இருப்போம்ன்றதை தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா காலத்துக்கும் உங்க பேரு நிலைச்சு நிற்கும், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சென்னையில எப்படி தேவர் மண்டபம் பேர் பெற்றுச்சோ அதே மாதிரி இந்த பகுதியில இந்த மண்டபத்தை வச்சு சுத்தி சுத்தி இந்த தென் மாவட்டத்துல அத்தனை கிராமங்களும் இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கும் போது இதை வந்து எல்லா ஊருமே நல்லா வாய்ப்பு இருக்கு.
பயனடை
கண்டிப்பா இது வந்து இப்போ இளஞ்சி மண்டபம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு ஒரு சிலர். இதெல்லாம் சரி பண்ணி இப்படி எல்லாத்தையும் மாதிரி நம்ம கொண்டு வரணும். இன்னும் நான் இதை எடுத்து எல்லா கிராமங்களையும் பேசுறதுக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி விளையாட்டு அப்படி இருந்துச்சுப்பா, இல்லை நீங்க எல்லாம் சரி பண்ணிட்டாங்க, நீங்க மிகப்பெரிய லெவலில் ரெடி பண்ணிட்டாங்க, அப்ப நீங்க ரெடி பண்ணுமா வேண்டாமா அப்படின்னு எல்லா ஊரையும் தட்டி எழுப்புறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒன்று போல விளையாட்டு அந்த மண்டபம் வந்து அமையும். எனக்கு வந்து காலு குடு குடுங்கு, அதாவது நடந்துகிட்டு இருக்கு வச்சுக்கிட்டு இருக்கு விளையாட்டுக்கு போகணும் போகணும்னு நான் ரொம்ப இதா இருந்தேன். ஆனா வாய்ப்புகள் ஒரு சில சூழல் கால சூழ்நிலை நம்மளை வரவிடாத அளவுக்கு ஒரு சில விஷயங்கள் நடக்கும்போது சரி தேவரை நம்ம நினைப்போம். சரி அப்ப எப்ப அவர் போகணும்னு நினைக்கிறாரோ அப்பதான் வந்து கரெக்டா கொண்டு இன்னைக்கு பில்டிங் இன்னைக்கு நாலு செஞ்ச நாளா கொண்டு இருக்காரு.
பொன்பாண்டி புதுமனை வேளாவுக்கு அவங்க எதிர்பார்த்தோம், வந்துருக்கீங்க எதிர்பார்த்தோம்.
உண்மையில பொன்பாண்டி தான் இந்த மண்ணுக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்.
அதில் காத்துட்டு
அவரு ஒரு வார்த்தை கேட்டேன், எனக்கு கட்சி பணி என்னாச்சுன்னா என்ன சூழ்நிலை என்ன கண்டிஷன் போயிட்டு இருக்கு அங்கே அப்படின்னு. நான் மண்டப பணியை மறந்துட்டேன், மண்டப பணியில ஈடுபட்டு இருக்கிறத நான் மறந்துட்டேன். எனக்கு என்னாச்சுன்னா இந்த மாதிரி எலெக்ஷன் கிட்ட வரும்போது கிராம கிராமமா போக வேண்டியது என்ன ஆர்கனைஸ் பண்ணில மண்டப பணியில ஒரே வார்த்தை சொன்னேன், ரொம்ப சந்தோஷமா நான் இங்க சொல்றேன், நீங்க இங்க வந்து 200% விட்டுறாங்க கூட நில்லுங்க அப்படின்னு சொன்னா, அதுவும் அவரு அவ்வளவு சங்கடத்திலையும் பொன்பாடியில வந்து அதை காட்டிக்கிறாம நம்ம மண்டபத்துக்காண்டி நம்ம அண்ணனை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. வாராது இந்த மாதிரி வந்தா இப்படி அப்படின்னு இருப்பாரு. அது இன்னைக்கு அவரும் அதுல நிற்கும் போது நான் நிற்கும் மாதிரி எனக்கு அவர் நினைச்சு சந்தோஷப்படுறேன். வாழ்க்கையில அவரும் அவர் பிள்ளைகளோட கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமை இருக்கும். நம்ம ஐயாவோட ஆசையை நிற்கிறோம்.
கோயில் வீட்டுல வேல்முருகன், இங்க விளாத்திகுளத்துல பொன்பாண்டி நல்ல சிறப்பு
ஆமா, ஆர்கனைஸ் கேட்டே இருப்பேன். அது வேல்முருகன் பாண்டிட்டே கேட்பேன், வந்து கேட்பேன், நீங்க வந்திருக்காங்க சாரை பார்த்துட்டு இது பண்ணணும், ரொம்ப சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறமா சொல்லுங்க.
இதை பத்தி நான் அண்ணன் கிட்ட பேசாம இருந்தாலும் மண்டபத்துல சூழ்நிலை என்ன இருக்கு, ஏது இருக்கு, என்ன யாரெல்லாம் பார்த்தாலும் வந்து போனீங்களா என்ன ஏதுங்கிறத நான் கலந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நேரடியா ஆமா அவங்க
ராமநாதபுரம் ராஜ்குமார் வந்து பார்த்தாரு, வந்து பார்த்தாரு. இதை கட்டி முடிச்சிட்டோம்னா நம்ம முக்குலத்தோர் ஒற்றுமையை காட்டும் அந்த மண்டபம். அதான் மெயின்.
உண்மையில அது ஒரு பெரிய விஷயமா எடுத்து பண்ணதுலதான் நம்ம வெற்றி அடைஞ்சு.